யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் வஜ்ரநகாய வித்மகே தீஷ்டதன்ஷ்டாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். இப்போ நம்ம பார்க்க இருக்க பதிவு வந்து பார்த்திங்கன்னா திருவெம்பாவை விரதம். இந்த திருவெம்பாவை விரதம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த நோன்பு வந்து பார்த்திங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்துக்கு 9 நாட்களுக்கு முன்பு நடைபெறுகிறது. இந்த திருவாதிரைன்னா ஆருத்ராவுக்கு முன்னாடி, ஆருத்ராவை சேர்த்தா 10 நாள் ஆகுது. இந்த 9 நாள் இந்த விரதம் இருக்குது. இந்த திருவாதிரை நட்சத்திரம் சேர்த்து 10ஆம் நாட்கள், அதாவது மொத்தம் 10 நாட்கள் விரதம். இந்த விரதம் வந்து நம்ம இருக்கணும். இந்த கன்னி பெண்கள் அவித்த உணவு மட்டும் சாப்பிட வேண்டும். அதாவது அவித்த உணவு, வேக வச்ச பாயில்டு ஃபுட்டு, வேக வைத்த சாப்பாடை மட்டும்தான் சாப்பிட்ணும். இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்னி பெண்கள் ஏன் இந்த வேக வைத்த சாப்பாடு சாப்பிட்ணும் அதையும் நம்ம இப்போ பார்ப்போம். இந்த நாட்களில் மாணிக்க வாசகர்கள் அருளிய திருவெம்பாவை பாடல்கள் பாடப்பெறுகின்றன. இதை நம்ம இந்த திருவெம்பாவை பாடலை வந்து இந்த மாதத்தில் வந்து நம்ம பாடணும். இது சிவனுக்கான ஒரு விஷயம். இது வந்து இதுவும் ஸ்டார்டிங்லேருந்து இருந்து, அதாவது ஸ்டார்டிங்லேருந்து இல்லை, ஆருத்ரான்றது வந்து 10வது நாள். அந்த 10வது நாள்லேருந்து கனெக்ட் பண்ணிங்க, அதுலேருந்து மைனஸ் பண்ணிடுவாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் 23ஆம் தேதினா நம்ம 14, அப்போ 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23. ஸோ இந்த 10 நாள் இந்த விரதம் நம்ம கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும். பாயில்டு ஃபுட், அதாவது அவித்த உணவு மட்டும் கன்னி பெண்கள் சாப்பிட வேண்டும். இவ்வழிபாட்டில் சிவபெருமானுக்கு பிரியமான புட்டு நெய்வேத்தியம், அதாவது டெய்லி நம்ம செய்ய வேண்டிய இந்த 10 நாள் புட்டு நெய்வேத்தியம் செய்து வந்தால் என்ன நடக்கும்? இது வந்து கன்னி பெண்களும் செய்யலாம், அதே போல் வந்து சுமங்கலியும் செய்யலாம். இந்த 10 நாளில் வந்து இந்த புட்டை வந்து சிவபெருமானுக்கு வந்து நீங்கள் நைவேத்தியம் செய்யும்போது சுமங்கலிக்கு வந்து மாங்கல்யம் பாக்கியம் கூடும், மாங்கல்ய பாக்கியம் கூடும். அதே போல் கன்னி பெண்கள் இந்த விரதத்தை வந்து கடைபிடித்து புட்டு நைவேத்தியம் செய்து கொண்டே வந்தார்களே ஆனால் தடைப்பட்ட திருமண வாழ்க்கை கைகூடும். எந்த விஷயத்தினால தடைப்பட்டிருக்கோ அந்த தடையை நீக்கி அந்த திருமண பந்தம் வந்து அவங்களுக்கு அமையும். அவங்களுக்கு ஏற்றாற்போல் வாழ்க்கை துணையாக கண்டிப்பாக அமைவார்கள். ஆதலால் நம்பிக்கையுடன் இருந்து கொண்டு வாருங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.
சாந்தி ஸ்வஸ்தி முக்தி கர்ம பலாய அகண்ட.